ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலில் ஏப்ரல் 29க்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ஆசாரி பார்த்தீங்கன்னா கண்மணி வீட்டு நகையை வந்து உரசி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. வீரா, வீராவோட அம்மா எல்லாருமே ரொம்ப பதட்டத்தோடு இருக்காங்க. அப்போ வீரா சொல்கிறாங்க, நம்ம வேணா ராமச்சந்திரன் சார்கிட்ட போய் நடந்த உண்மையெல்லாம் சொல்லலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த நேரம் பார்த்து வள்ளி வந்து அவங்க அண்ணன் கூட பேசிக்கிட்டு இருக்கிறதுனால வீரா போய் ராமச்சந்திரன்கிட்ட வந்து உண்மையை சொல்ல முடியலை. ஆசாரி வந்து அந்த லாஸ்ட் நகை வந்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாறா, வள்ளி எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வள்ளி சொல்கிறாங்க, எப்படியாவது இந்த கண்மணி குடும்பம் மாட்ட போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வீரா வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசாரி வந்து அந்த நகையை உரசி பார்த்துட்டு இந்த நகை வந்து சுத்தமான தங்கம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு வள்ளி அவங்க அண்ணன் எல்லாருமே செமையாக சாக்காகிறாங்க. அப்போ வீரா கேட்குறாங்க அவங்க அம்மா கிட்ட, இது வந்து டூப்ளிகேட் நகைன்னு நீ சொன்ன, அவங்க என்னென்னா தங்கம்னு சொல்கிறாங்க. ஆசாரி பார்த்தீங்கன்னா அந்த நகை வந்து 916 கோல்டு சுத்தமான தங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு வள்ளி வந்து செமையாக சாக்காகிறாங்க. அப்போ ராகா வந்து வள்ளியை கூப்பிட்டு, அத்தை போதுமா, எல்லாருமே நகையை செக் பண்ணிட்டாங்க, நீ வேணால் ஒரு டைம் செக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளி வந்து அமைதியாக நிற்கிறாங்க. வள்ளி உடனே ரொம்பவே கோவப்பட்டு ஆசாரி கிட்ட போய்ட்டு, ஆசாரி நீங்கள் வேணால் நிதானமாக பொறுமையாக எல்லா நகையும் உரசி பாருங்கள், உரசி பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து, வள்ளி நீ வேணால் உரசி பாரு, எதுக்கு ஆசாரி போய் உரசி பார்க்க சொல்கிற, நீ உனக்கு தானே சந்தேகம் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வள்ளி வந்து அவங்க அண்ணனை பார்த்து, இப்போ எதுக்கு நான் கோவப்படுறேன், இதெல்லாம் வந்து எல்லார் வீட்லையும் உள்ள சம்பிரதாயம் தானே, நீ எதுக்கு கோவப்படுற, நகை வந்து சுத்தமான தங்க நகையாக இருந்தால் விட்டுற வேண்டியது தானே, அதுக்கு எதுக்கு கோவப்படுற அப்படின்னு ராமச்சந்திரனை பார்த்து கேட்குறாங்க வள்ளி. அதுக்கப்புறமா ராமச்சந்திரன் வந்து சண்முகத்தை கூப்பிட்டு, சண்முகம் இப்போ உன்னோட பிரச்சனை தீர்ந்துருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சண்முகம் சொல்கிறாங்க, மாப்பிள்ளை இதெல்லாம் ஒரு வழக்கம் தானே, எதுக்கு போய்த்து எதுக்கு மாப்பிள்ளை கோவப்படுறீங்க, தங்க நகை இருந்தால் விட்டுற வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து ரொம்ப கோவப்பட்டு, இதெல்லாம் ஒரு வழக்கம்னு சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு வராதிங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மாறா பார்த்தீங்கன்னா, வெள்ளை சுலையமாக வர்றதே ஒருத்தர் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு தானே, இதெல்லாம் ஒரு பொழப்புன்ட்டு வந்துடுறீங்க அப்படின்னு சண்முகத்தை பார்த்து பேசுகிறாங்க. ராமச்சந்திரன் வந்து வள்ளியை பார்த்து, உன் பேச்சை கேட்டதுக்கு எனக்கு இருந்த கொஞ்சம் நெஞ்ச மரியாதையும் இந்த கல்யாணத்திலே போச்சு. அதுக்கப்புறமா ராமச்சந்திரன் வந்து ரொம்ப கோவப்பட்டு, இனிமேல் சங்கத்தை கூட்டி எல்லா கல்யாணத்துலையும் இது மாதிரி ஒரு சம்பிரதாயம் வந்து நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வீராவும் வீராவோட அம்மாவும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம வந்து டூப்ளிகேட் நகை தானே வச்சான், இது எப்படி ஒரிஜினல் கோல்டாக இருக்கும் அப்படின்னு அவங்க வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அப்புறமா ராமச்சந்திரன் வந்து வீரா கூப்பிட்டு, என் சொந்தக்காரங்க இப்படி பண்ணாங்கன்னு நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா அப்படிங்கிறாங்க. அதுக்கு வீரா சொல்கிறாங்க, இல்லைங்க உங்கள் பழக்கத்தை தானே நீங்கள் பண்ணுனீங்க, இதில் என்ன தப்பு இருக்குது, இருந்தாலும் வீரா நீ சின்ன பொண்ணாக இருந்துக்கிட்டு இப்படி மன்னிக்கிற பற்றியா உனக்கு ரொம்பவே பெரிய மனசு வீரா அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வீரா வந்து எல்லா தங்க நகையும் எடுத்தாந்து வச்சுக்கிட்டு தனியாக வந்து எடுத்து பார்க்குறாங்க. எடுத்து பார்த்துட்டு, என்னம்மா இதில் என்னம்மா நீங்கள் கவரி நகை இருக்குன்னு சொன்னால் ஆனால் எல்லாமே கோல்டாக தானமா இருக்குது, எப்படிம்மா ஆசாரி வந்து எல்லாமே தங்க நகைன்னு சொன்னார் அப்படின்னு வீரா கிட்ட அம்மாவோட கேட்குறாங்க. அதுக்கு வீரா அம்மா சொல்கிறாங்க, அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியலை, செல்வி என்கிட்ட கொண்டாந்து கொடுத்தது என்னமோ உண்மை தான், அவள் கவரிங் நகை தான் கொண்டாந்து கொடுத்தா, ஆனால் எப்படி வந்து இது தங்கமானுச்சுன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியலை. வீரா ஒருவேளை ஆசாரி வந்து நம்ம மேலே பாவப்பட்டு ஒருவேளை இது தங்க நகைன்னு சொல்லியிருப்பாரோ, அவர் எப்படிம்மா சொல்லியிருப்பார், அவர் வந்து அவங்களோட ஆள். அதுக்கப்புறமா வீரா வந்து அங்கே இருக்க ஒரு நகையை எடுத்து அவங்க அம்மா கிட்ட காமிக்கிறாங்க. அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, வீரா இது வச்சு நான் வச்ச நகையே இல்லடி, இது என்னமோ புதுசாக இருக்குடி, புது மாடலாக இருக்குது, நான் வச்சது கவரிங் நகைடி, அது இந்த மாடலே இல்லை. அம்மா நீ வச்சது இங்கே இல்லைன்னா அப்போ இது ஏதுமா, இது எப்படிம்மா புதுசாக வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியலை. வீரா ஒருவேளை நீ எதுவும் இதில் நகை வச்சியா? அம்மா நான் எங்கம்மா வச்சேன், நான் காலையிலேருந்து உன் கூட தானம்மா இருக்கேன், எனக்கே இதில் டூப்ளிகேட் நகை இருக்குதுன்னு நீ சொல்லி எனக்கு தெரியும். வீரா அப்போனா நீனும் வைக்கல நானும் வைக்கலன்னா வேறு யாரடி வச்சிருப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வீரா சொல்கிறாங்க, அதாம்மா எனக்கும் தெரியலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீராவோட அம்மா கிட்ட வந்து ஒரு லேடி வந்து அது வச்சது யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு வராங்க.
மாறா பார்த்தீங்கன்னா அது டூப்ளிகேட் நகைன்னு தெரிஞ்சிடும். மாறா வந்து அவங்க கழுத்தில் இருக்க நகையை வந்து வச்சுட்டு அந்த டூப்ளிகேட் நகையை எடுத்து அவங்க வச்சுக்கிடுவாங்க. அதை வந்து அந்த லேடி வந்து பார்த்துட்டு வீராவோட அம்மா கிட்ட போய் சொல்லுவாங்க. மாறா தான் அந்த டூப்ளிகேட் நகை எடுத்துகிட்டு ஒரிஜினல் நகை வச்சதுன்னு தெரிஞ்சதோட வீராவும் வீராவோட அம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. மாறா அப்படி பண்ணியிருக்கானா அப்படின்னு நினச்சி. அந்த லேடி பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் பையன் தான் வச்சது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. வீராவும் வீராவோட அம்மாவும் ரொம்ப குழப்பத்தில் இருப்பாங்க. ராமச்சந்திரன் பையனா யாருமா? உடனே வீராவோட அம்மா சொல்லுவாங்க, அது ராகவா தான் இருக்கும் அப்படின்னு. ஆனால் வீரா நினச்சி சந்தோஷப்படுறது வந்து மாறா தான் வச்சுருப்பாங்கன்னு. ஆனால் வீராவோட அம்மா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க ராகவா தான் வச்சுருப்பான் அப்படின்னு. வீரா வந்து யார் இது வச்சாங்கன்னு கேட்கலாம்ட்டு ராகவா கிட்ட போய் கேட்பாங்க. அப்போ ராகவா பார்த்தீங்கன்னா, வீரா நான் மன்னிச்சிடு வீரா, எங்கள் சொந்தக்காரங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இது ரொம்பவே அசிங்கமாக போய்த்து வீரா, என்னை மன்னிச்சிடு வீரா அப்படின்னு ராகவா வந்து வீரா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. உடனே வீரா வந்து மன்னிப்பா எதுக்குங்க மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டீங்க, மன்னிப்புன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க, உண்மையை சொல்லணும்னா நீங்கள் தான் எங்கள் குடும்பத்தை உண்மையிலேயே காப்பாற்றிருக்கீங்க அப்படின்னு சொன்னதோட ராகவாவுக்கு வந்து ஒன்றுமே புரியாது. ராகவா ரொம்பவே குழம்பி போயிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வள்ளியை காமிப்பாங்க. வள்ளி வந்து எப்படி கவரி நகை வந்து தங்கமாக இருந்துச்சு அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப குழப்பத்தில் இருப்பாங்க. அந்த டைமில் சண்முகம் வந்து வள்ளிக்கிட்ட பேசுவாங்க, என்ன வள்ளி எப்படியாச்சு, உன் பேச்சை கேட்டு தான் நான் இவ்வளோ பெரிய பஞ்சாயத்தை கூட்டினேன், கடைசியில் வந்து எப்படி ஆச்சு? உடனே வள்ளி வந்து உங்களை காலையிலே வந்து பஞ்சாயத்தை கூட்ட சொன்னால் நீங்கள் என்னென்னா காலையிலே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிம்பாங்க. அதுக்கு சண்முகம் சொல்லுவாங்க, வள்ளி சாப்பாடு தான் மொத்தம் முக்கியம், நம்ம பாட்டுக்கும் பஞ்சாயத்தை கூட்டி விட்டு பிரச்சனை இழுத்து விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் சாப்பாடு கிடைக்காதுல, சாப்பிட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் பஞ்சாயத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சண்முகம் சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு வள்ளி வந்து செமையாக கடுப்பாயிருவாங்க. உன்னையெல்லாம் ஒரு பெரிய மனுஷன் மதித்து பஞ்சாயத்து கூப்பிட சொன்ன மாதிரி சோறு முக்கியமாக சோறு அங்கேருந்து வந்துட்டு போன மொதல் என் முன்னாடியே நிற்காது அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து அவங்கள போக சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா வள்ளி வந்து கவரி நகையை யார் மாற்றிருப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. டக்குன்னு மாறா மேலே வந்து சந்தேகம் வந்துடும். மாறா இது அவன் வேலையாது, மாறா தான் மாற்றிருப்பான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நேராக மாறா பார்க்க வள்ளி கிளம்புவாங்க. வள்ளி வந்ததோட மாறா சொல்லுவாங்க, என்னத்த செம்ம ஹாப்பி மூடில் இருக்க போல அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு வள்ளி சொல்லுவாங்க, ஆமாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், வா மொதல் உங்ககிட்ட தனியாக ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மாறா அழைச்சிக்கிட்டு போவாங்க. தனியாக அழைச்சிக்கிட்டு போயிட்டு அந்த வேலையை பார்த்தது நீ தானே அந்த நகையை மாற்றின அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு மாறா வந்து தெரியாத மாதிரி எந்த நகையை நான் மாற்றினேன், நான் ஒன்றும் எந்த நகையும் மாற்றலையே அப்படின்னு மாறா சொல்லுவாங்க. இல்லைடா மாறா, நீ என்கிட்ட பொய் சொல்லாதே, எனக்கு நல்லா தெரியும், அந்த கண்மணியோடைய நகையை வந்து மாற்றி வச்சது நீ தான், நான் பார்த்தேன் அப்படின்னு வள்ளி வந்து கேட்பாங்க. அப்போ மாறா சொல்லுவாங்க, அப்போ வந்து நீ உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த வள்ளி குடும்பத்தை பழிவாங்கலாம் தான் நீ அமைதியாக இருந்திருக்க, அப்போ வந்து இது உன் வேலை தானே அப்படின்னு மாறா கேட்பாங்க வள்ளியை பார்த்து. அது சரிடா மாறா, சபையில் வந்து அவ்வளோ பேர் நிற்கும் போது நீ எப்படா நகையை மாற்றி வச்ச, உனக்கு எதுடா தங்க நகை அப்படின்னு மாறா கேட்பாங்க. கேட்டுட்டு மாறாவோட கழுத்தை பார்ப்பாங்க. நான் கொடுத்த தங்க நகை எங்கடா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நான் கொடுத்த நகையை தான் நீ கொண்டு போய் மாற்றி வச்சுட்டல அப்படின்னு சொல்லிட்டு மாறா வந்து அடிப்பாங்க. ஏன்டா மாறா நீ இப்படி பண்ண, உனக்கு நான் ஆசை ஆசையாக சேர்த்து வச்சு உனக்கு நகை வாங்கி கொடுத்தா அதை போய் நீ அவ கழுத்தில் போட்டிருக்கிற, உங்களையெல்லாம் பார்த்தா எனக்கு வந்து கிண்டலாக இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து ரொம்பவே கோவப்படுவாங்க மாறா மேலே. அப்போ மாறா சொல்லுவாங்க, அத்தை நீ எவ்வளோ பிளான் போட்டாலும் அது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாது. அப்படியா, சரி உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பார்த்துக்கிடுங்க, என்னால் முடிஞ்சதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து அந்த இடத்துலேருந்து கிளம்பிடுவாங்க. அப்போ மாறா கேட்பாங்க, அத்தை ஒரு நிமிஷம் நின்று, நான் இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணத்தை வந்து உன்னால் நிறுத்த முடியாது. அப்படியாடா மாறா, நீ உங்கள் அத்தை வந்து வள்ளியாக தானே பார்த்துருக்கேன்னு நான் முழுசாக பார்க்கலையில, கண்டிப்பாக பாரு இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துறேன்னு, என்னால் முடிஞ்சதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு அங்கேருந்து போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாறாவும் வள்ளியும் பேசிக்கிட்டு இருந்ததை மாறாவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அது சரி, நான் எப்படி நான் டூப்ளிகேட் நகைன்னு கண்டுபிடிச்சேன் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு மாறா சொல்லுவாங்க, என்னை வந்து அப்பா வந்து விரட்டினார்ல, நான் ஒரு வருஷம் போய்த்து ஆசாரிக்கிட்ட வேலை பார்த்தேன், அதனால் வந்து ஒரு நகையை பார்த்தாலே நான் சொல்லிவிடுவேன் அது டூப்ளிகேட் நகை ஒரிஜினலான்னு. உடனே மாறாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆனால் நீ வேறு லெவலில் நீ அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வள்ளியை காட்டுவாங்க. வள்ளி வந்து சண்முகம் வந்து மேடையில் பேசினதையெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நினச்சி பார்த்துக்கிட்டு ரொம்ப சோகமாக இருப்பாங்க. எப்படி நம்ம குடும்பத்தை பற்றி இவங்க தப்பாக பேசிட்டாங்களே, எப்படியாவது வள்ளி இந்த சண்முகம் இந்த ராமச்சந்திர குடும்பத்தை வந்து நம்ம ராகவா கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படியாவது நம்ம பழிய வாங்கணும், நம்ம கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அந்த குடும்பம் வந்து நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு கண்மணி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. உடனே அந்த டயத்தில் வீரா போய்த்து கண்மணியை பார்த்து கேட்பாங்க, என்ன கண்மணி, அவங்க வந்து நம்ம குடும்பத்தை இதெல்லாம் பேசினதை நினச்சி நினச்சி பார்த்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியா? நடந்தது என்னமோ நம்ம குடும்பத்தை வந்து அவமானப்படுத்துறதுக்காக தான், அதெல்லாம் வந்து ஒரு கெட்ட கனவை நினச்சி மறந்துடு, அதே நீ நினச்சிக்கிட்டு இருக்காத. அப்படி நீ நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா சங்கடம் வந்து நமக்கு தான். நம்மளோட அண்ணன் மட்டும் இருந்திருந்தால் இப்படியெல்லாம் நம்ம குடும்பத்தை வந்து யாரும் அவமானப்படுத்தியிருக்க முடியாது, அண்ணன் இல்லாததுனால தான் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வீரா வந்து ரொம்பவே வருத்தப்படுவாங்க. அதுக்கப்புறமா வீரா சொல்லுவாங்க, அதில் ஒரு நல்ல விஷயமும் இருக்குது, அதில் வந்து ஒரு டூப்ளிகேட் நகை இருந்துச்சு, அதை வந்து மாற்றிட்டு ஒரிஜினலாக வச்சுருக்காங்க, இது வச்சதெல்லாம் யாருன்னு தெரியுமா, ராகவா தான் அப்படின்னு கண்மணி கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு கண்மணி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்போ ராகவா தான் வந்து டூப்ளிகேட் நகை எடுத்துகிட்டு ஒரிஜினல் நகை வச்சிருக்காங்களா அப்படின்னு. ஆனால் அது உண்மையிலேயே வச்சது வந்து மாறா தான், மாறா தான் வச்சதுன்னு யாருக்குமே தெரியாது, வள்ளிக்கு மட்டும்தான் தெரியும். வள்ளி வந்து ராகவா தான் எடுத்து வச்சதுன்னு வீரா சொன்னதோட அதை நினச்சிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்போ வீரா சொல்லுவாங்க, உனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாதுன்னு தான் ராகவா வந்து நகையை மாற்றி வச்சிருக்காங்க. கண்மணி நீ ஒன்று பார்த்தியா, ராகவா வந்து நம்ம குடும்பத்துக்காக என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு, ராகவா வந்து உனக்கு மாப்பிள்ளையாக கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னதோட கண்மணி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நம்ம போய் துரோகம் பண்ண போகிறோம், நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோம் பெருசாக அப்படின்னு கண்மணி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. வீரா சொல்கிற மாதிரி உண்மையாகவே ராகவா கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும், ராகவா வந்து உண்மையிலேயே நல்ல பையன்தான் அப்படின்னு நினச்சி கண்மணி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பொண்ணு கொண்டாந்து கண்மணி கையில் ஜூஸ் குடிக்கும், அக்கா ஜூஸ் குடிங்க அப்படின்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா கண்மணி ஜூஸ் குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஜூஸ் குடிச்சிக்கிட்டே அவருக்கும் போய்த்து இந்த ஜூஸை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா ராகவா கிட்ட போய்த்து அந்த ஜூஸை கொடுப்பாங்க. ராகவாவும் ஜூஸை வாங்கிட்டு thanks கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதை வள்ளி பார்த்துறாங்க. வள்ளி பார்த்துட்டு குடிடி குடி, நீ சந்தோஷமாக எப்படி இருக்கிற, அந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நான் பார்த்துறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து ரொம்பவே திட்டம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதாங்க இன்றைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.